அதான் சார் நாங்கள்
இல்லப்பா, இப்படி கீழே கொட்டி வைப்பீங்க?
கீழே போடாமல் ஏதோ இது போட்டுல போடணும். கீழே
உங்களுக்கே ஒரு இது இல்லையா?
சார் அதனால தான் சார் சீட்டு ஒட்டியிருந்தோம். கீழே இந்த கீழே இந்த சீட்டு
என்ன ஷீட் ஓட்டிருக்கீங்க?
காலை மிதிக்கிறது காலைல மிதிக்கிறது
நீ காலை எங்க வச்சிருக்க? எங்கப்பா வச்சிருக்க?
சார் தனியாக ப்ராப்பராக ஒரு சீட்டு போட்டு
இப்படி மனசாட்சியே இல்லாம இப்படி கீழே கொட்டி வைக்கிறீங்க. இந்த பொருளை வந்து இப்படி எடுத்து இது அப்படியே எடுத்து இதுல போட்டு அப்படியே கொடுக்க வேண்டியதான். ஒரு அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு ட்ரம் எதுலயாவது ஒண்ணு இது பண்ணணும்ல.
அந்த மாதிரி
இங்க பாருங்க, இந்த கவரை பாருங்க முத.
இந்த மாவு போடுறது
கவர் எப்படி இருக்குன்னு பாருங்க முத.
மத்தியானம்
மதியமா எங்க இது வந்து எங்க அங்க இருக்கா? எடுத்து எடுத்து இங்க கொட்டிட வேண்டியது.
கீழே கொட்டிடுவோம். ஆற ஆற வச்சு அப்புறம் கவரில் போட்டுருவோம்.
எல்லாத்தையும் இது பண்ணுங்க சொல்லுங்க, சீஸ் பண்ணுங்க கம்ப்ளீட்டா வந்து.
சரி.
எங்கேயுமே இப்படி பார்க்கலப்பா, இப்படி கீழே போட்டுருக்காங்க. அதாவது இந்த இதை விட சின்னதா பண்ற இடம் கூட இருக்கு. அவங்களாம் இப்படி கீழே கூட போட்டது கிடையாது. எல்லாமே ஒரு ட்ரம்ல தான் போட்டு வைக்கிறாங்க.
இது எப்போ?
ஆயில் பாருங்க, பாருங்க. வந்து நாங்களும் ரிப்பீட்டடா வந்து பல தடவை சொல்லிட்டே இருக்கோம். நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்காங்க ஆயில் வந்து யூஸ் ஆகிட்டு வந்து. இதை பாருங்க, எத்தனை தடவை இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்களே பாருங்க.
அப்பப்போ வாங்குறது தான் சார்.
சரி, இதை அப்பப்போ நீங்க ஊத்துறதா இது? இந்த ஆயில் நீங்களே சொல்லுங்க.
புது ஆயில்
இங்க பாருங்க மழை எப்படி இருக்குன்னு பாருங்க மழை. இது இப்போ ஊத்துனதா இது? ஒரு தடவை அதிகபட்சம் ரெண்டு தடவை யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணிட்டு எவ்வளவு தேவையோ அதுக்கு அந்த அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதை மறுபடியும் வந்து டிஸ்கார்ட் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷா தான் ஆயில் வந்து நம்ம போடணும். வந்து ஒரே நிமிஷம், இது வந்து லூஸ் ஆயில் வாங்குறீங்களா?
ஆமாங்க சார்.
எங்க வாங்குறீங்க இது?
இந்த Selladurai sir, Selladurai
Sellur. இது என்ன இப்படி இருக்கு கட்டி கட்டியா?
சார். அந்த ஹீட் கூலிங்க்கு அந்த ஹீட் ஆகிடும்.
என்ன oil?
Palm oil
Palm oil,
palm ஆயிலா?
palm oil palm oil palm oil
palm oil இது எப்போ வாங்குனீங்க இது?
காலையில் தான் சார்.
அதுக்குள்ள இப்படி ஆகாது, இது மாதிரி கட்டி கட்டியா ஆகாது. இது
அவங்க கொடுத்து எப்படி கொடுத்தாங்களா இல்லை நீங்கள் என்ன சொல்லுங்க சொல்லுங்க.
அவங்க அவங்க கொடுத்து அவங்க கொடுத்தது அவங்க கொடுத்தது எப்படி
லூஸ்ல வாங்குறீங்களா?
அவங்க வாங்கி.
சரி, நீங்களா கொடுத்தது அப்படின்னா நீங்களா அதை பார்த்து வாங்கணுங்க. எங்க வாங்குறீங்க அதை?